அடடடடே, என்ன இது? எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி தீர மாட்டேங்குது. சரி, மல்லி எப்படியும் மீன் கொண்டு வந்து கொடுத்திருக்கா, மீன் குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு சமைச்சு சாப்பிட்டாங்க. இருந்தாலும் பாட்டிக்கு பசி அடங்கவே இல்ல. வெளிய போய் கடைக்கு போய் திண்டிங்களை வாங்கி திங்கிறது மட்டும் இல்லாம வீட்லயே திண்டிங்களை சாப்பிட்டாங்க. இருந்தாலும் பசி அடங்கவே இல்ல. பேரன் சூரிய அனுப்புற காசு கூட பத்தவே மாட்டேங்குது. மறுபடியும் மறுபடியும் வேற சாப்பிடணும் சாப்பிடணும்னு வேற தோணுது. இப்படி அடிக்கடிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் என் பசி அடங்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அட, மறுபடியும் பசிக்குதே, சரி ஏதாவது சமைச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி பாட்டி வயசுக்கு மீறி அதிகமா சாப்பிடுறதுனால பாட்டிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அன்னைக்கு காலையில பாட்டிக்கு எந்திருக்கவே முடியல. அட, நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு என்ன என்னால எந்திருக்கவே முடியல. ஐயோ, கை காலெல்லாம் வலிக்குதே. வைத்தியரான ராகவையாவுக்கு சொல்லி அனுப்பணும் அப்படின்னு ராகவையாக்கு சொல்லி அனுப்புனாங்க. ராகவையாவும் வந்தாரு. என்ன கனகம்பாட்டி, என்னன்னு தெரியலையே, நேத்து வரைக்கும் நல்லாதான் இருந்தேன், திடீர்னு இன்னைக்கு காலையில எந்திருக்க முடியல, ரொம்ப வயிறு வலிக்குது. ஆமா, நேத்து எந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க? நேத்தா நேத்து கொஞ்சம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சாப்பாடு, முட்டை, அப்புறமா நிறைய திண்டி சாப்பிட்டேன், கொஞ்சமா உப்பிட்டு சாப்பிட்டேன், பொரியலு, அப்புறம் ஒப்பிட்டு. பாட்டி, நீங்க ஒரு வாரமா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேக்கல, நேத்து என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அதுதான் சொல்றேனே, நேத்து இத்தனை பொருளை சாப்பிட்டேன். என்ன பாட்டி, வயசான காலத்துல உங்களுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடாம ஒரு வாரத்துக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாட ஒரே நாள்ல சாப்பிட்டா என்ன ஆவுறது? சரி, உங்களுக்கு ஒரு கஷாயத்தை குடுக்கறேன், சாயங்காலத்துக்கு சரியாயிடும். ராகவா, எனக்கு என்னவோ ரொம்ப பசி எடுக்குது. இந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது நான் சாப்பிட்டா ரொம்ப பசிக்குதே. பாட்டி, நேத்து சாப்பிட்டதே உங்களுக்கு ஜீரணம் ஆகல, மறுபடியும் சாப்பாடுன்னு சொல்றீங்க. சரி, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு கிளம்பி போயிட்டாரு. ராகவையா போனதுக்கு அப்புறம் பாட்டியோட பேரனான சூரி பாட்டிய பாக்குறதுக்காக வந்தான். பாட்டி, பாட்டி, எப்படி இருக்கீங்க? பாட பேராண்டி, எப்படா வந்த? வாப்பா, வந்து உக்காரு, உனக்காக நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். இங்க பாருங்க பாட்டி, ஒவ்வொரு தடவை நான் வந்தப்போ நீங்க தான் எனக்கு சமைச்சு கொடுக்கறீங்க. இன்னைக்கு நீங்க உக்காருங்க, உங்களுக்காக நான் சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சூரி சமையல் அறைக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல சமைச்சு முடிச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க.
பாட்டி, நான் ஊருக்குள்ள போயிட்டு வரேன். சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. சரிங்க பாட்டி, நீங்க சாப்பிட்டீங்கல்ல, நான் கொஞ்ச தூரம் இப்படியே போயிட்டு வரேன். சரிப்பா அப்படின்னு சொன்ன உடனே சூரியும் வெளியே வந்தான். உடனே வைத்தியரான ராகவையா அவங்க பாட்டிக்கு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி உடம்புக்கு முடியலன்ற விஷயத்த சொன்னாங்க. உடனே சூரி வெளியே போகாம திரும்பி வந்தான். பாட்டி, உங்களுக்கு ரெண்டு மூணு நாளா உடம்பு சரியில்லையாமே, ஊருக்குள்ள மத்தவங்க சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? ஒண்ணு இல்லப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீ எப்போதான் ஊருக்கு வர, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லி எதுக்கு கஷ்டப்படுத்தணும்னு தான் உங்ககிட்ட நான் சொல்லலப்பா. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறம் உங்களை ஒத்தையிலேயே இங்க விட்டுட்டு போக மாட்டேன். நீங்க என் கூடயே பட்டணத்துக்கு வந்துருங்க. நான் எப்படி உங்க கூடயே தானே இருப்பேன், உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். இங்க உங்களை பாத்துக்க யாரு பாட்டி இருக்கா? ஐயோ, பட்டணத்துக்கா? வேண்டாம்ப்பா, நான் இங்கே இருந்துடுறேன். இங்க பாருங்க பாட்டி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க கண்டிப்பா என் கூட வரீங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. பாட்டிய பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனான் சூரி. ஏன்பா, நான் கிராமத்துல பெரிய வீட்டுல இருந்தேன், இப்படி சின்ன வீட்டுல இருக்க வச்சிட்டியே. பாட்டி, இங்க எல்லா வீடுங்களும் இப்படிதான். சரி, நீங்க பத்திரமா இருங்க, நான் போய் சமைக்கிறதுக்கு காய்கறிய கொண்டு வரேன் அப்படின்னு சூரி கிளம்பி மார்க்கெட்டுக்கு போனா. என்னோட பேராண்டி வராங்கட்டியும் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், ரொம்ப பசிக்குது அப்படி சொல்லி பேராண்டி வராங்கட்டியும் வீட்டுல திங்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குதான்னு தேடுனா. ஆனா வீட்டுக்குள்ள எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. பக்கத்துல கடைக்கு போய் பார்த்தா, ஆனா கடையிலயும் அவளுக்கு சாப்பிடுற மாதிரி எந்த பொருளும் கிடைக்கல. அட, பேருக்கு தான் பெரிய பட்டணம், ஆனா இங்க சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு திட்டிக்கிட்டே மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது டேபிள்ல ஒரு பவுடர் டப்பாவை பார்த்தாங்க. அட, இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு எடுத்து மோந்து பார்த்தாங்க. நல்லா கமகமான வாசனை வந்தது. அட, நல்ல வாசனை, இது ஏதோ திங்கிற பொருள் அப்படின்னு அந்த பவுடர் டப்பாவை எடுத்து கொட்டி சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பேராண்டி வீட்டுக்கு வந்தான். பாட்டி மூஞ்சில ஒட்டி இருக்கிற பவுடரை பார்த்து, என்ன பாட்டி பவுடரை கொட்டி சாப்பிட்டீங்க போல? இது சாப்பிடுற பொருள் இல்ல பாட்டி, முகத்துக்கு போடுற பவுடரு. என்னவோடா நல்ல வாசனையா இருந்துச்சா, அதுக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்குவீங்களா நீங்க? என்னவோடா ஏதோ தெரியாம தானே சாப்பிட்டேன், அதுக்கு ஏன்டா அப்படி சொல்ற? சரிங்க பாட்டி, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது, சீக்கிரமா சமைச்சு கொடுங்க. முதல்ல எனக்கு சமைச்சு கொடுத்துருங்க, எனக்கும் ஆபீஸுக்கு நேரமாகுது, அப்புறமா என்ன வேணா பண்ணிக்குங்க. சரிடா பேராண்டி, கொண்டா நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு பாட்டி காய்கறிய வாங்கிக்கிட்டு உள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி மறுநாள் காலையிலேயாச்சு. பேராண்டியும் கிளம்பி ஆபீஸுக்கு போயிட்டான். டிக்கி ரொம்ப பசி எடுத்தது. அட, இது என்ன பட்டணம், இங்க சாப்பிடக்கூட எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சொல்லி பக்கத்துல இருக்கிற பெரிய ஃபேக்டரிய பார்த்தாங்க. அங்க ரொம்ப புகை வந்துகிட்டு இருந்ததை பார்த்து, அட இது என்ன இவ்ளோ புகை வருது, நிறைய பேருக்கு சமைக்கிறாங்க போல, பாக்குறதுக்கும் பெரிய வீடா இருக்குது. சரி, இங்க ஒரு தட்டு கொண்டு போய் சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன், கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு பாட்டி ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அந்த ஃபேக்டரி வாசல்ல போய் கூப்பிட்டு பார்த்தாங்க. ஐயா, யார் இருக்கீங்க உள்ள அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மனுஷன் வெளியே வந்தான். யாருமா நீங்க, கையில ஏதோ தட்டை பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? ஐயா, இங்க ஏதோ சமைக்கிறீங்களே, கொஞ்சம் இதுல போடுறீங்களா? எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதான் வந்தேன். இல்லம்மா, இது சமைக்கிற இடம் கிடையாது, இது பெரிய ஃபேக்டரி. என்னது ஃபேக்டரியா? ஏன் ஐயா இப்படி பொய் சொல்றீங்க? அப்படி புகை வரும்போதே தெரியலையா நீங்க சமைக்கிறீங்கன்னு? கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டா குறைஞ்சா போயிடுவீங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க, இது பெரிய ஃபேக்டரி, இங்க இப்படிதான் புகை வரும். அப்படியா? நான் ஏதோ சமைக்கிறீங்க, அதான் கொஞ்சம் சோறு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு தட்டை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி வரும்போது அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க எல்லாம் கனகம்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேராண்டி வந்த உடனே விஷயத்த சொன்னாங்க. அவனுக்கும் கோவம் வந்துச்சு. அவன் கோவமா வீட்டுக்கு வந்து, பாட்டி என்ன பாட்டி இது, ட்ரிக்கி தட்டை தூக்கிக்கிட்டு போயிருந்தீங்களாமே? ஐயோ, அங்க நிறைய புகை வந்துகிட்டு இருந்துச்சா, நம்ம ஊர்ல எல்லாம் இப்படிதானே, பெரிய வீட்டுல விசேஷம்னா சமைக்கிறதா இருந்தா இப்படிதான் சமைக்குவாங்க, அதான் அங்க ஏதோ சமைக்கிறாங்க அப்படின்னு சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குன்னு தட்டு கொண்டு போனேன், எனக்கு என்ன தெரியும்? இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க. சரிப்பா, ஏதோ தெரியாம போயிட்டேன். இப்படி மறுநாள் காலையில சூரி ஆபீஸுக்கு போகும்போது பாட்டிக்கு புத்தி சொல்லிட்டு போனான். இப்படியே நாட்கள் போச்சு. பாட்டிக்கு பசி தாங்க முடியல. அந்த பட்டணத்துல இருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் வெளிய பஜ்ஜி போடுறவன் வந்திருந்தான். ஏன்பா ஒரு ரூபாக்கு எத்தனை பஜ்ஜி கொடுப்ப? ஒரு ரூபாக்கு ஒரு பஜ்ஜி தாமா. என்னப்பா சொல்ற, ஒரு ரூபாக்கு ஒரு பஜ்ஜியா? இதே எங்க கிராமத்துல இருந்தா ஒரு ரூபாக்கு நாலு பஜ்ஜி கொடுப்பாங்க, நீ நாலு பஜ்ஜி கொடு. இங்க பாருங்க பாட்டி, இது கிராமம் இல்ல, இது பட்டணம். இங்க பாருப்பா, போனா போகுது பரவாயில்ல, எனக்கு ஒரு ரூபாக்கு நாலு பஜ்ஜி கொடு. இங்க பாருங்க பாட்டி, சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. என்னப்பா கொடுக்க முடியாதுன்னு தகராறு பண்ற, எல்லாம் குடுக்கலாம் குடு. பஜ்ஜி கடைக்காரங்கிட்ட சண்டை போடுறத பார்த்து ஊரு ஜனங்கெல்லாம் சிரிச்சாங்க. அதுக்குள்ள பேரன் வந்தான். என்ன பாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டிய கூட்டிட்டு வந்தான். ஏன் பாட்டி, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லலாம்ல, ஏன் இப்படி போய் தகராறு பண்றீங்க? என்னோட மரியாதை போது. இங்க பாருப்பா சூரி, உன் கூட பட்டணத்துக்கு வரமாட்டேன்னு நான் சொன்னேன், ஆனா நீ தானே என்ன வற்புறுத்தி கூட்டிட்டு வந்த.
இங்க பாருங்க பாட்டி, எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன படிக்க வச்சு ஆளாக்குனது நீங்க தான். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தானே பாத்துக்கணும். அதனால தானே உங்களை பட்டணத்துக்கு என் கூடயே இருங்கன்னு கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருப்பா, எனக்கு இந்த பட்டணத்துல எல்லாம் இருக்க முடியாது, என்ன கிராமத்துக்கே அனுப்பி வச்சுடு அப்படின்னு பாவமா கேட்டாங்க. சூரி பாட்டிய பட்டணத்திலே இருக்க வச்சுக்குவானா இல்ல கிராமத்துக்கு அனுப்புவானா? நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிய வைங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். எப்படியும் வீட்ல மீன் இருக்கு. அந்த மீனுக்கு நல்லா மசாலா எல்லாம் போட்டு நல்லா மீன் குழம்பு வைக்கணும். இப்படி பாட்டி அவங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்பவே அந்த ஊருக்குள்ள அந்த பக்கமா ரெண்டு பேரும் வந்தாங்க. டே சித்தா, அந்த கிழவி வீட்டு முன்னாடி பெரிய பாறாங்கல் இருக்கு. அது மேல உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆமாண்டா, இந்த ஊருக்குள்ள நம்ம எங்க உக்காந்து பேசினாலும் யாராவது கேள்வி கேட்பாங்க. ஆனா இந்த கிழவி வீட்டுக்கு முன்னாடி உக்காந்து பேசினா கேக்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இப்படி அந்த கிழவியோட வீட்டு முன்னாடி வந்து உக்காந்தானுங்க. அப்பா, கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு சுகம் கிடைக்காதுடா. நல்ல நிம்மதியான காத்து. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி நிம்மதி கிடைக்காது. சரி, முதல்ல விஷயத்துக்கு வா. ஊருக்குள்ள என்ன விஷயம்? அதான்டா, நம்ம சாவித்திரம்மா இருக்குல்ல, அவங்களோட மாடு, அந்த மாடு கண்ணு குட்டி போட்டுச்சாம். அப்படியா? சாவித்திரி அம்மாவோட வாழ்க்கையே வாழ்க்கை பாரு, அவங்களோட வாழ்க்கைலாம் நல்லா இருக்கு. டே, அவங்கள மாதிரி ஆடு மாடெல்லாம் நம்மளால மேய்க்க முடியாதுடா. நம்மளாலெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வயசான சிவம்மா அவங்க பேச்ச கேட்டாங்க. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு, அப்பப்பப்பா, இந்த கல்ல இங்கிருந்து எடுத்தே ஆகணும். இந்த ராமையாவும் அவனோட நண்பனும் வந்து இங்க உக்காந்துருக்கானுங்க. சில்லுன்னு காத்து வருதுல்ல, அதனாலதான் இங்க வந்து உக்காந்துருக்காங்க. அவனுங்களுக்கு இங்க வந்து உக்கார இந்த கல்லு நல்லா வசதியா இருக்கு. இப்படி மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சித்தையா, டே ராமையா, இந்த கிழவி ஏதோ நல்லா சமைச்சிருக்குடா, நல்ல கமகமன்னு வாசனை வருது. என்ன குழம்புன்னு நினைக்கிற? அது மீன் குழம்பு. அப்படியா? சரி வாடா, அந்த கிழவிகிட்ட மெதுவா பேச்ச கொடுத்து மீன் குழம்புல சாப்பாடு சாப்பிட்டு வந்துடலாம். ஆமாண்டா, இந்த கிழவியை ஏமாத்தி எப்படி மீன் குழம்புல சாப்பிடுறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் கேட்ட கிழவி, வாங்கடா வீணா போனவங்களா, என் வீட்ல இருந்தே மீன் குழம்புல எப்படி சாப்பிடலான்னு யோசிக்கிறீங்களா? நல்லா குடுப்பேனே, உங்களுக்கு தெரியாம எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு கிழவி மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற கூரையில மீன் குழம்பு ஒளிச்சு வச்சாங்க. வெளியே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த ராமையா சுப்பையா அங்க வந்தாங்க. கிழவி, ஐயையோ, இந்த நாசமா போன திருட்டு பூனை நான் கஷ்டப்பட்டு சாப்பிடலான்னு செஞ்சு வச்ச மீன் குழம்பெல்லாம் நக்கிட்டு போயிடுச்சு. என் மீன் குழம்பு மேல யாரோட கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையே, எல்லாமே நக்கிட்டு போயிடுச்சே.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் குசுகுசுன்னு, டே வாடா, மீன் குழம்பு கிழவி பூனை சாப்பிட்டுருச்சுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்மள போனா நம்மள திட்டும், இங்கிருந்து போலாம் வா அப்படின்னு அவங்க கிளம்பிட்டாங்க. ஆஹா, திருட்டு பசங்க என் பேச்ச கேட்டு இங்கிருந்து கிளம்புறானுங்க. என் வீட்டுக்கு வந்து என் மீன் குழம்பு மேலேயே கண்ணு வைக்கிறீங்களா? முதல்ல இந்த கல்லை இங்கிருந்து தூக்கிடுறேன். இப்படி நாட்கள் போச்சு. எப்பவுமே எல்லாருமே கிழவி வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த கல்லு மேலதான் வந்து உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு, கிழவி என்ன சமைக்குதுன்னு அதை பத்தி பேசிக்கிட்டு ஏதான ஒண்ணு கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதனால கிழவிக்கு ரொம்பவே வெறுப்பு வந்துருச்சு. அந்த கல்லை அங்கிருந்து தூக்கணும்னு முடிவெடுத்தாங்க. இந்த பாறாங்கல்ல இங்கிருந்து தூக்கியே ஆகணும். இது இருக்கிறதுனால தானே ஊருக்குள்ள இருக்கிறவனுங்கெல்லாம் இங்க வந்து உக்காடுறானுங்க. எடுத்துடுறேன் அப்படின்னு. ஆமா, நான் எதுக்கு இந்த கல்லை எடுக்கணும்? எங்க தாத்தா காலத்துல இருந்து இங்க உக்காடுறதுக்குன்னு காத்து வசதியா இருக்குன்னு போட்டது. இவங்க வந்து உக்காடுறாங்களா? எல்லார்கிட்டயும் காசை வசூல் பண்றேன். நான் காசு வசூல் பண்றதுனால யாருமே வந்து உக்கார மாட்டாங்க. அதுக்குள்ள அந்த ஊர்ல இருக்கிற மல்லையா அப்படிங்கிற ஒருத்தன் வந்து அந்த கல்லு மேல உக்காந்தான். டே மல்லையா, இனிமே இந்த கல்லுல உக்காருனா எனக்கு காசை கொடுத்துட்டு தாண்டா உக்காரணும். என்ன கேள்வி இப்படி சொல்ற? உன் பாறாங்கல்லு மேல உக்காருனா உனக்கு காசு கொடுக்கணுமா? ஆமாண்டா, இதுக்கு இருக்கிற மதிப்பு உங்களுக்கு தெரியல, காசு கொடுத்தே ஆகணும். ஆமா, இந்த கல்லு மேல அப்படி என்ன இருக்கு? இது என் தாத்தா காலத்து கல்லு. இந்த மாதிரி ஒரு கல்லு இந்த ஊர்ல இல்ல. இந்த கல்லு மேல யாரு உக்காடுறாங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு எங்க ஊரு நம்பிக்கை. அதுபடிதான் இத போட்டாங்க. அதனால இனிமே யாரு வந்து இந்த கல்லு மேல உக்காடுறாங்களோ அவங்க கிட்ட காசு வசூல் பண்ணலான்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். பரவாயில்ல கேள்வி, இந்த கல்லு மூலியமா நீ பணத்தை சம்பாதிக்கணும்னு யோசிச்சிருக்கியே, பரவாயில்ல, உன் மூளைக்கே காசு கொடுக்கணும். இந்தா நாங்க உக்காந்ததுக்கு உனக்கு தேவையான காசு அப்படின்னு காசு எடுத்து கொடுத்தாங்க. இங்க பாரு, இனிமே இந்த கல்லும் வேண்டாம், இந்த பக்கமும் வரமாட்டோம் அப்படின்னு போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ராமையா சித்தையா ரெண்டு பேரும் வந்து அந்த கல்லு மேல உக்காந்தாங்க. டே சித்தா, உனக்கு தெரியுமா, இதுக்கப்புறம் யாருமே இந்த கல்லு மேல வந்து உக்காந்தாலும் இதுக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா இதோட மதிப்பு அந்த மாதிரியானது. என்னது, காசை கொடுக்கணுமா? அந்த காசு எங்க கிட்ட இருந்தா நாங்க ஏன் இங்க வந்து உக்காடுறோம்? எங்க வீட்லயே உக்காந்துருப்போமே. இது ஒரு கல்லு, இந்த கல்லுல உக்கார நாங்க காசு கொடுக்கணுமா? நாங்களே வீட்ல இருந்து வேலைக்கு போவாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு இங்க வந்து இந்த கல்லு மேல உக்காந்தா இந்த கிழவி நம்மகிட்டயே காசு கேக்குது. கல்லை பத்தி என்ன தெரியும்? இந்த கல்லுக்கு பின்னாடி பெரிய கதையே இருந்தாலும் இதுல உக்கார காசு கேட்பியா? எவ்வளோ வயசானாலும் உன் பிசுனாரித்தனத்தை விடுறியா? டே மல்லையா, வாடா, இங்கிருந்து எந்திரிச்சு போலாம். இந்த ஒரு இடமா இருக்கு. ஆமா ஆமா, நீங்க எங்க தான் சுத்தி போனாலும் மறுபடியும் உக்காந்து பேச இந்த இடத்துக்கு தான் வரணும். சரி, போறதும் போறீங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய காசை முதல்ல குடுத்துட்டு போங்க. வாடா சித்தையா, இந்த கேள்வி இங்க உக்காந்ததுக்கு பணம்.
இங்க பாரு கிழவி, உன்னை பத்தி ஊருக்குள்ள எல்லாருமே பிஸ்னாரின்னு சொன்னாங்க. நீ ஒரு பூனைக்கு கூட கைய நினைக்க மாட்டேன்னு. இதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே மாட்டேனாங்க. இந்த காசை எங்க பாட்டி கறி வாங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு அந்த கிழவிய திட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பா, இதுக்கப்புறம் யாருமே இங்க உக்கார வரவே மாட்டாங்க. இருக்கட்டும், எனக்கும் இதனால கொஞ்சம் பணம் வருது, நல்லதா போச்சு. இங்க வந்து உக்காந்துக்கிட்டு நான் செஞ்ச சமையலெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இப்படி மனசுக்குள்ள யோசிச்சாங்க அந்த பாட்டி. இப்படி சிவம்மா பாட்டி அங்க வந்து உக்கார்ற ஜனங்க கிட்ட எல்லாம் காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல வரவங்க எல்லாம் சாதாரணமா காசை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கம் யாருமே வந்து உக்காரத்துக்கு கூட தயங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊரு பெரிய மனுஷனான ரங்கையா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சித்தம்மா, வீட்டுக்கு முன்னாடி யாராவது வந்து இந்த கல்லு மேல உக்காந்தா காசு வசூல் பண்றீங்களா? ஆமாங்க ஐயா, இது என் தாத்தன் முத்தாத்தன் காலத்துல இருந்தே இருக்கு. ரொம்ப ராசியான கல்லு வேற. இதுல உக்காந்தா அதிர்ஷ்டம் கிடைக்குமா? அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா இந்த கல்லுல வந்து உக்காரணும்னு சொல்லுவாங்க. <laughs> இங்க பாரம்மா, நீங்களே இவ்ளோ பிஸ்னாரியா இருந்தா உங்க அதிர்ஷ்டம் எங்க போச்சு? பிசுனாரியா இருந்துகிட்டு இங்க வந்து உக்கார்ற ஜனங்க கிட்ட காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நக்கல் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த ரங்கையா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் திமிரா பேசிட்டு போவாரு. இருக்கட்டும், இந்த கல்லால எனக்கும் நிறைய பணம் வருதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. மறுபடியும் மல்லையா சித்தையா அவங்க வீட்டுக்கிட்ட வந்தாங்க. டே சித்தையா, நம்ம இந்த ஊரு முழுக்க சுத்தி இருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சுகமான இடம் எங்கேயுமே இல்லடா. அதென்னவோ உண்மைதாண்டா. இருந்தாலும் இந்த கிழவிக்கு டெய்லி காசு கொடுக்க நம்மகிட்ட எங்க இருக்கு? இந்த கிழவி என்னடானா நம்ம கிட்ட காசு கேக்குமே. ஆமாண்டா, என் வீட்டு முன்னாடி இருக்கிற இந்த கல்லு மேல உக்கார நான் காசு வசூல் பண்ணுவேன். நீங்க காசு கொடுத்துட்டு தான் உக்காரணும். சரி, இது உன் வீடு தானே, இது உன்னோட கல்லு தானே, இந்த காசு. இங்க பாரு கிழவி, நீ காசை வேணா சேர்த்து வச்சுக்கிறதா இருந்தா சேர்த்து வச்சுக்கோ. ஆனா பிஸ்னாரியை இப்படி காசு வசூல் பண்ணனா யாருமே உன்னை கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஆமாம் கிழவி, உன் வீட்டு முன்னாடி யாரையுமே உட்கார விடலனா யாருமே உன் கிட்ட கூட வரமாட்டாங்க, உங்ககிட்ட ஒரு பேச்சும் பேச மாட்டாங்க. அப்படி சொல்லி கொஞ்ச நேரம் உக்காந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாளாக நாளாக கிழவி வீட்டு முன்னாடி ஊர் ஜனங்க வர்றதையே நிறுத்திட்டாங்க. ஒரு நாள்ல அந்த பக்கம் நிறைய பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப யாருமே வராம வெறிச்சோடியா இருந்துச்சு. பிசுனாரி கிழவிக்கே தான் என்ன பண்றேன்னு புரிஞ்சது. ஒரு காலத்துல இந்த பக்கம் ஜனங்க எத்தனை பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப இங்க உட்கார வர ஜனங்க கிட்ட நான் காசு கேக்குறதுனால யாருமே வரமாட்டேங்கிறாங்க. எல்லாரையும் இழந்துட்டேன் நானு. ஊரு ஜனங்க எல்லாம் இங்க வரும்போது ஊருக்குள்ள என்ன நடக்குது என்ன ஏதுன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா காசு கேட்டு யாரையுமே இங்க வராத மாதிரி செஞ்சிட்டேன். இப்படி அவங்க செஞ்ச தப்ப பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.